முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
பிரதி ஏ எச் எம் மர்லின்.
சாய்பனா சாய்பனா கொஞ்சம் நில்லுங்க. ஓ ஓ ஓ ஓ கலபல எங்கவா ஓடுறீங்க?
மாஸ்டர், அது மாஸ்டர்
செல்லவானம் செல்லவானம் எனக்கு நல்லாவே விளங்கிட்டது. மீலாத் விழா போட்டியில ஓடி கடைசி ஆளுக்கு முந்தினாலா வந்துட்டீங்க, ஜமாச்சிட்டீங்க. அது மாதிரி வயசானவங்களுக்கு எது போட்டி கிட்டியா? மிச்ச நல்ல மிச்ச நல்ல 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 ஓடுங்க பஸ், ஓடுங்க பஸ்.
மாஸ்டர் நீங்க என்ன உலகம் மாஸ்டர்?
உடம்பெல்லாம் ஓடுங்க சாஹிப் நானா, நல்லா ஓடுங்க. இப்படி ஓடுறது போட்டிக்கு நல்லம், உடம்புக்கு நல்லம். ஒரே கல்லுல டபுள் மாங்க. என்னண்டாலும் சரியான ஆள்தான் நீங்க. இதுக்கும் சாயாத சாயிபு சும்மாவா சொன்னாங்க.
மாஸ்டர் மாஸ்டர் சும்மா விளப்பம் இல்லாம வல வலா கொல கொலான்னு பேசிட்டு போவான மாஸ்டர்.
ம் ம்
இது போட்டி ஓடுற வயசா? இந்த ஓட்டத்தை எல்லாம் இந்த ஓட்ட போன நோஞ்சான் உடம்பு தாங்குமா? சும்மா யோசிக்காம வாய்க்கு வந்த மாதிரி பேசவான மாஸ்டர்.
சரி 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 சாரி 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 மன்னிச்சுக்கோங்க. அப்போ எதுக்குத்தான் இப்படி கீழ் மூச்சு மேல் மூச்சம் வாங்க ஓடிக்கொண்டிருக்கிறீங்க? அத முதல்ல சொல்லுங்களேன் சாஹிப் நானா.
மாஸ்டர் மாஸ்டர் எல்லாமே முடிஞ்சுது.
ம்
இதுக்கு பிறகும் என்னால இருக்க முடியல, அதுதான் வெளியில பாஞ்சி ஓடுறேன்.
அடாடாடா, அப்படி ஒரு சங்கதியா?
நீங்க என்னன்னா மரதம் போட்டிக்கு நாம் பிராக்டிஸ் பண்ற மாதிரி பேசுறீங்க. உங்களுக்கு எல்லாமே மறுபக்கமாகவும் ஒரு பக்கமாகவும் தான் தெரியுது.
இது என்ன சாயிபு நானா உங்களோட பேச்சு? காலும் இல்ல வாலும் இல்ல, சும்மா தொங்கல் இல்லாம மொங்கல் மாய் பேசவானம். ம் புரியும்படியா தெளிவா தான் சொல்லுங்களேன். என்ன என்ன ஆ தேங்க வாங்க ஓட்டுறீங்களா?
தேங்காய் தேங்கான் தேம்பிருக்காம். எனக்கு இருக்கிற கஷ்டம், எனக்கு இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு எங்க விளங்க போகுது மாஸ்டர்? மண்டை குத்தும் பல்லு குத்தும் வந்தா அதுல வருத்தம் வந்தவனுக்கு தான் தெரியும்.
சாயிபு நானா சாயிபு நானா பார்த்து கொண்டிருக்க வானம். பல்லு குத்தோட மண்டை குத்தும் வந்தா கேஸ் பாரும். நல்லா கட்டுவோம். நல்ல ஒரிஜினல் டென்டிஸ்ட் டாக்டர் கிட்ட காட்டுங்க. இல்லாட்டி எங்கட பந்துல டாக்டர் குளிக்க அவரு காட்டுங்களே.
மாஸ்டர் நீங்க என்ன சொல்றீங்க? பல்லு என்ன?
பல்ல பல் பல் பல்ல பத்தி தான் சொல்றேன். பார்த்து பார்த்து நிக்க வானம், இப்பே போங்க. இப்படி இலக்க இலக்க ஓடுறதால பல்லு குத்து அமர்ந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்து நடவுங்க சாயிபு நானா, நடவுங்க.
சும்மா இருங்க மாஸ்டர். உங்களோட பேச்சை கேட்டாலே இல்லாத மண்டை குத்தும் பொல்லாத பல்லு குத்தும் வந்துடும் போல இருக்குது. நீங்க எப்படித்தான் உங்களுக்கு எதுவுமே மண்டையில குட்டின மாதிரி படாது. நான் வீட்டுக்குள்ள ஈக்கிற பிரச்சனைய பத்தி சொன்னா நீங்க கூட்டுக்குள்ள ஈக்கிற கோழிய பத்தி பேசுறீங்க.
என்ன சாயிபு நானா வீட்டுக்குள்ள பிரச்சனையா? திரும்பவும் சாலிகோட யுத்த பிரகடனமா?
யுத்தமும் இல்ல கித்தம் என்று சத்தம் போடாம நான் சொல்றத கேளுங்க மாஸ்டர்.
சொல்லு சொல்லு சொல்லு.
நம்மட பேர பொடியன ஸ்கூல்ல சேர்த்துற காலம் நெருங்கிட்டே வருது.
ஆ
அத நினைச்சா என் மனசு பக்கு பக்குன்னு மேளம் கொட்டுது.
அடட,
கால் ரெண்டும் பட பட படன்னு டைப் அடிக்குது.
இதெல்லாம் பெரிய பிரச்சனையா சாயிபு நானா? இதுக்கெல்லாம் பேத்து பெருசா அலட்டி கொள்ள வானம், மனசை குழப்பி கொள்ள வானம். நேரே எங்கட பிசுருல் ஹாபி புக் ஷாப்புக்கு போங்கோ. அங்க அதுக்கான அப்ளிகேஷன் நீக்கும். டக்கண்டு நிரப்பி பக்கண்டு போஸ்ட்ல போடுங்க. சும்மா வேஸ்டா பேசி பேசி நிக்காம இப்பவே போங்கோ, நானே நிரப்பித்தாரன். இதுக்கெல்லாம் எதுக்கு சாயிபு நானா நடுக்கம்?
மாஸ்டர் மாஸ்டர் நான் அதுக்கு நடுங்கல்ல மாஸ்டர்.
ஆ
ஏண்ட சீதேவி சாலிகா இருக்காவே, அவ நினைச்சா என் கை காலெல்லாம் இப்படி தூக்கி போட்டு நடுங்குது, மனச போட்டு கவலை புடுங்குது.
ஓ, இது உலக மகா சரித்திரம் சாயிபு நானா, உலக மகா சரித்திரம். இந்த விசித்திரம் உங்களுக்கு மட்டுமில்ல, இன்றைக்கு எல்லா வீட்டுல அரங்கேறுகின்ற மெகா சீரியல் தான். அதாகப்பட்டது பொது பிரச்சனை. தள்ளுங்க சாஹிப்.
ஹோ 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 நிப்பாட்டுங்கோ உங்களோட அட்வைஸ். முதல்ல என்ன கொஞ்சம் பேச விடுங்க மாஸ்டர். எங்கட பொஞ்சாதி இருக்காவே பொஞ்சாதி,
இதன் இதன் பொஞ்சாதி ஹிஞ்சாதி புது ஜாதியில பேசுறீங்க.
அவசரப்படாம கேளுங்க மாஸ்டர். என் பொண்டாட்டி சாலிஹாக்கு ஒரு புது வியாதி வந்துட்டுது.
நான் நினைச்சேன் நினைச்ச சரி, நீங்க தடுமாற டைம்ல நினைச்சேன் நீங்க சரியான ஆள் தான். பாய மறைச்சாலும் நோயை மறைக்கப்படாதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு ஊரு பேரு தெரியாத புதிய புதிய நசரெல்லாம் வந்திக்கு சாயிபு நானா.
நீங்க என்ன சொல்றீங்க மாஸ்டர்?
சும்மா பார்த்து பார்த்து நிக்கவான உங்களோட நோனக்கு வந்திருக்கிறது என்ன ஜாதியோ என்ன மாதியோ எனக்கன்னா தெரியும். இந்த மனுஷன் ஒரு கணக்கெடுக்காம இருக்கிறாரு.
சும்மா என்ன போட்டு பயமுறுத்த வானம் மாஸ்டர். நீங்க நினைக்கிற மாதிரி எங்கட சாலிஹாவுக்கு நசலும் இல்ல மொசலும் இல்ல.
அப்ப
அவக்கு பிடிச்சிக்கிற நசலுக்கு எந்த மருந்தும் சரிப்பட்டு வராது.
ஐயோ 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 தலைய குழப்பாமல விஷயத்த சொல்லுங்க சாயிபு நானா.
அந்த பேரப்படியனை எப்படியாச்சும் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்தோணுமா.
ஆ
எப்ப பார்த்தாலும் கர கர கரன்னு இருக்கா.
ஆ
இந்த இன்டர்நேஷனல் நசலை பத்தி தான் சொன்னேன்.
நெச நெசம், இதுவும் ஒரு வகையில விஷம், எல்லாட உடம்பிலே பரவிட்டது.
இப்பதான் விஷயத்தை விளங்கி பேசுறீங்க மாஸ்டர். முந்தி டவுன் ஏரியாவுல மட்டும்தான் இந்த பித்தி இருந்துச்சு.
உண்மை உண்மை,
இப்ப என்னடான்னா பட்டி தொட்டி சட்டி முட்டி எல்லாத்துலயும் எட்டி பாக்குது. கடைசியில எங்கட வீட்டுக்குள்ளேயும் மூக்க நீட்டி என்ன வாட்டி பதைக்குது. என்ன மாஸ்டர் ஏண்ட நிலைமை உங்களுக்கு புரியுதா?
புரியுது புரியுது புரியுது. ஊருக்குள்ள நல்ல குவாலிட்டியான ஸ்கூல் இருந்தாலும் கணக்கெடுக்கிறாங்களா?
ம் ம்
அங்க புள்ளையில சேர்த்தா இந்த வெள்ளம் போல சல சல சலன்னு இங்கிலீஷ் பேச வராது, கலர் கலர்ல யூனிஃபார்ம் இல்ல, எப்பவும் வெள்ளம் வெள்ளம் நீளமும் தான்.
ம்
அங்க சேர்த்தா மதிப்பு குறைச்சல் என்ன?
என்ன பெரிய இங்கிலீஷ் மாஸ்டர்.
ம்
நான் சாஸ் பூஸ்ன்னு இங்கிலீஷில் பேசலையா?
ஆ
நாங்க படிக்கிற காலத்துல ஜஃப்னா ஜரீனா டீச்சர்ட்ட படிச்ச இங்கிலீஷ் தானே அது.
ஆஹா, உண்மைதான் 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 உண்மைதான். இனி இனி
முந்தி படிச்சவங்களுக்கும் சில பணம் படைச்சவங்களுக்கும் தான் இந்த இன்டர்நேஷனல் நசல் இருந்துச்சு.
ஓ
இப்ப என்ன சொன்னா எங்களை போன்ற சாதாரண குடும்பங்களுக்குள்ளும் குடுமைய நுழைச்சிட்டு
சரியா சொன்னீங்க சாயிபு நான்னா, சரியா சொன்னீங்க.
அன்றைக்கு அசர தொழுட்டு வீட்டு பக்கமா வந்துட்டு இருந்தேன்.
ஆ
உங்களுக்கு தெரியும் தானே நம்மட நலீஸ் முதலாளி.
ஓ நலிஸ் முதலாளி தெரியும் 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 தெரியும். அவரை தெரியவா? எங்கட ஸ்கூல் பில்டிங் கொந்தராத்து வேலையை செஞ்சு முடிச்சு எண்ணி ஆறு மாசத்துல இடிஞ்சு புழுந்த அது ஊரே அஞ்சுதானே. அது மட்டுமா, இந்த பச்சை தண்ணிக்குதே, பச்சை தண்ணியில பசந்தா மச்சம் பொறிக்கிற மனுஷன்.
ம் ம்
என்ன விஷயம் சொல்லுங்களே, என்ன விஷயம்?
அந்த ஆளை சுத்தி பெரிய ஒரு கூட்டம். சும்மா எட்டி பார்த்தேன். ஆசாமி ஸ்கூலை பத்தி பட்டு மோசமா பேசிட்டு இருந்தாரு. அவர் என்ன பேசிட்டு இருந்தாரு தெரியுமா?
எல்லாரும் அங்கிட்டாவுங்க. நான் நலீஸ், ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் பேச இடம் தாங்க. எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நான் ஏண்டா என் மகனை எத்தனைக்கும் இந்த ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன். இங்கே படிக்கிறவங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் துண்டு போட்டு பேச தெரியுமா? ஸ்கூலா இது? மாட்டு மடுவம். இன்னும் பரவாயில்லை, இந்த கண்ட கிண்டவங்கட பிள்ளைகளுக்கு தான் இந்த ஸ்கூல் லாயக். எங்களை போல ஆளுகளுக்கு இந்த ஸ்கூல் சரிப்பட்டு வராது. எங்கட மதிப்பு மறுவாதி ரெஸ்பெக்ட் என்ன ஆகுறது?
இப்படி சொல்லிட்டே போனார். அவர் சொன்ன ஒரு விஷயம் உண்மை.
என்னது?
அவர் போன்ற கள்ள கொந்தராத்துக்காரர்களுக்கு எங்களுடைய ஸ்கூல் லாய்க்கு இல்லைதான்.
அதண்டா போய் இந்த நலிசோட அப்பனிக்கா தானே அப்பன் பாட்டன் எல்லாம் இந்த மாட்டு மடுவம் ஸ்கூல்ல படிச்சதை மறந்துட்டாங்க போல விளங்குது. அவட பேச்ச கேட்டுக்கொண்டு சும்மா ஈந்தீங்களா? எப்ப சும்மா ஈந்த நீங்க நீங்க ஆம்பளை சிங்கமாச்சே. எங்கட ஸ்கூல் எஸ்டிஎஸ் செக்ரட்டரி ஆச்சே நீங்க.
மாஸ்டர் சும்மா இருப்பேனா? அவரை பார்த்து இங்க பாருங்க நலீஸ் நானா, இந்த கல்லும் மண்ணும் சீமந்தும் தான் அவங்களோட தலையில. சும்மா ஊர் ஸ்கூல்ட தரம் இறக்கி பேச வேணாம்.
ம்
ஸ்கூல் சிரிசா இருக்கேலும், ஆனா இந்த ஸ்கூல்ட பிரின்சிபல்ட சேர்மார்ட டீச்சர்மார்ட மனசு பெருசு.
அன்னு சொல்லுங்க. ஆ
என்னமா கஷ்டப்படுறாங்க அத புரிஞ்சுக்கோங்க என்று சொன்ன மனுஷன் அப்படியா வாயடைச்சி திகைச்சு நின்னுட்டாரு.
உண்மை உண்மை. ஆ உங்களோட ஸ்கூல் பற்றியும் தைரியத்தையும் பாராட்டுறேன் சாய்புரானா, பாராட்டுறேன்.
Thank you thank you thank you.
சரி, அது சரி, உங்களோட வீட்டுக்குள்ளே இந்த இன்டர்நேஷனல் தொத்து பூந்துட்டுதா?
பேச்சு வாக்குல பேச வந்ததே மறந்து போயிட்டேன். எங்கட பேர பொடி என்ற கமே ஸ்கூல்ல சேர்த்துறது தான் எந்த முடிவு.
நல்ல முடிவு, நல்ல முடிவு, நல்ல முடிவா.
உம் ஆனா நோனா சாலிகா சொல்றா இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தான் சேர்க்கணும், இல்லாட்டி ஹைஃபை ஸ்கூல் அங்கெல்லாம் சேர்க்க வசதியா இருக்கு.
என்ன சொல்றா? ஆ ஆ எங்க இருக்குது? ஆ
எப்ப பார்த்தாலும் ஜப்பான் ரோபோட் மாதிரி ஃபோம் ஃபோம் ஃபோம்னு ஒண்டையே சொல்லிட்டு இருக்கா.
ஆ ஆ
தொல்லை தாங்க முடியல மாஸ்டர்.
ஆ
அதுதான் வழியில பாஞ்சு இந்த ஓட்டம் ஓடுறேன்.
ஓட்டமா? நான் தான் ரேஸுக்கு பழகிறதா நாசுக்கா சொல்லிட்டேன். மன்னிச்சுக்கோங்க சாஹிபு நானா, மன்னிச்சுக்கோங்க.
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், பரவாயில்ல பரவாயில்ல மாஸ்டர். இன்றைக்கு எங்கட சாலிகா மட்டுமல்ல, அதிகமான பொண்டுவல் இந்த போலில தான் நிக்கிறாங்க.
பாருங்க சாஹிபு நானா, இன்றைக்கு தமிழ் பேசுற ஸ்கூல்ல தங்களோட பிள்ளையை சேர்த்துறதுக்கு சரியான வெக்கம்.
ம் அத சொல்லுங்க.
இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்துறதா அவங்களோட ஒரே குறி.
இதுக்குல வியாபார நிலையம் என்கிறது தான் பொருத்தமான சொல்.
அப்படி ஒரே அடியா செல்ல மேலா நல்ல மனப்பான்மையோட முறையா சட்டத்திட்டப்படி செய்யற ஸ்கூல்ல நிறைய இருக்குது.
ஓ ம் ஓ
அவங்கள குறை சொல்ல இயலாது.
ம் ம்
ஒரு சிலர் வந்து இந்த பில்டிங் கிடைச்ச உடனே தட பட படண்டு ஸ்கூல்ல கிளப்பி எழுப்புறாங்க, இந்த அட்வர்டைஸ் பண்றாங்க.
ம் ம்
குறைஞ்ச சம்பளத்துக்கு இந்த இங்கிலீஷ் மட்டும் பேச தெரிஞ்ச இந்த டீச்சர் மாதிரி போடுறாங்க.
ம்
இதுதான் தப்புன்னு சொல்றேன், இதுதான் தப்பு.
உண்மைதான் மாஸ்டர், உண்மையான செய்திதான் மாஸ்டர்.
இன்றைக்கு இங்கிலீஷ் இன்றைக்கு தேவையான ஒரு மொழி.
ஓ
இத கமே ஸ்கூல் வேலை சரியா கொடுக்கறது இல்லை.
ஆ ஆ
ஆனா இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல அது ஒழுங்கா நடக்குது.
ஓ
அத அத அதை மறக்கல சாஹிபுனானா.
சரியா.
உங்களோட பொண்டாட்டி சாலியாக்கு ஆசை வர இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம்.
ம்
ஆனா கட்டு கட்டா காசையும் ரெடியா வச்சுக்கொள்ளணுமே.
ஓஹோ, அப்படி சொல்லுங்க மாஸ்டர். எங்கட முன்னூற்று முப்பது ரூபாட பேரனும் இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு தான் போறான். வசதியே இல்லாத பொம்பளை ஆப்ப சுட்டு இடியாப்பம் அவிச்சு நெருப்போட மாஞ்சி மாஞ்சி சம்பாதிக்கிற பணத்தை காஞ்ச மாட்டுக்கு வைக்கோல் போடுற மாதிரி ஸ்கூலுக்கு தான் செலவழிக்கிறா.
என்ன தெரியுமா? ஓ ஆ ஓ
இத பத்தி அவகிட்ட கூலா சொன்னேன்.
ஆ
அவ சூடாயிட்டா.
என்ன என்ன சொன்னா?
என்ன சொன்னா நான் கேக்குறீங்க?
ஊருக்குள்ள இருக்கிற ஸ்கூலுக்கு போற பொடியன்மாருக்கு குட்டிகளுக்கு டீசெண்டா பேச தெரியுமா? ஸ்கூல் விட்டு ரோட்ல ஒழுங்கா போக தெரியுமா? ஐஸ்கிரீம் பேக்கெட்டை சப்பி சப்பி துப்பி துப்பி வாடா போடா அடே அடி அப்படின்னு சொல்லி பேச்சு கூட. ஆனா இந்த இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு போன உடனே இந்த பொடியன் என்ன மாத்தம் என்ன ஒழுக்கம் அது தெரியுமா அவளுக்கு?
இப்படி சொல்லிட்டே போனா. இந்த முஃபாசிரா தான் எங்கட சாலிகாட தலைக்குள்ள விஷ பீஜ தூவிக்கிறா.
அது சரி, ஒரு நோனோட சப்ஜெக்ட் எந்த அளவுல இருக்குது?
அவக்கு நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன்.
ஆ
இங்க பாருங்க ஸ்ரீதேவி, இன்டர்நேஷனல் ஸ்கூல் சேர்க்கிறது லேசுப்பட்ட விஷயமா?
ம்
அதுக்கு அப்ளிகேஷன் கவர் மட்டும் இருந்தா போதாது, கையில பவர் இருக்கணும் என்று எவ்வளவோ எடுத்து சொன்னேன்.
ஓ ஆ ஆ
மனுஷி கேட்டா தானே. அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா சாஹிப் நானா?
<laughs> அது சின்ன திரையில போற டெலிடிராமா மாதிரி ஏண்ட என்ன திரையில் இப்போ ஓடிக்கொண்டே இருக்குது.
நீங்க ஆயிரம் தான் சொன்னாலும் நான் கேட்க ரெடியா இல்ல. நீங்க இன்னுமே பழைய காலத்துல தான் இருக்கீங்க. டாக்டர், இன்ஜினியர், லாயர், அக்கௌண்டன்ட் ஆகணுமெண்டா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். பொடியன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேருங்க சேருங்க, இல்லாட்டி எந்த கஷ்டப்பட்டு சரி இந்த ஃபேமஸ் ஸ்கூல்ல சேருங்க அப்படின்னு தானே நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் கவருக்கு கால் நீட்ட முந்தி என் பேரன் டாக்டர் ஆகி காய்ச்சல் பாக்குற பட்டைய கையில தூக்கிட்டு வரத்த நான் பார்க்கணும். என்ன நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா?
இப்ப இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இருந்து ஃபேமஸ் ஸ்கூலுக்கு பாஞ்சிட்டா.
அடட ஆ
எங்கட அரசியல்வாதிகள் மாதிரி மாஸ்டர்.
பெரிய ஸ்கூல்ல சேர்த்துறதுண்டா எத்தனை டாக்குமெண்ட்ஸ் தேடணும். இது அவகிட்ட நீங்க சொல்லலையே சாஹிபு நானா?
மாஸ்டர் அதையும் சொல்லி பார்த்தேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
இங்க பாருங்க, உங்களுக்கு ஒன்றுமே விளப்பம் இல்ல. ஸ்கூல் பக்கமா ஒரு ஊட்ட பார்த்து ஒப்பின் எழுதுங்க. லைட் பில், தண்ணி பில், டெலிபோன் பில் எல்லாத்தையும் உங்க பேருக்கு திருப்புங்க. கிராம சேவகர் கிட்ட போய்த்து பதிஞ்சு சாத்திக்கு எடுங்கப்பா. அப்படியே இந்த எலெக்ஷன் லிஸ்ட்லயும் பேரை போடுங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, பேரன் பொடியனை எப்படி சரி பெரிய ஸ்கூல்ல சேர்க்கணுமாப்பா, சேர்க்கணும்.
பாத்தீங்களா மாஸ்டர், என்ன போட்டு புளிஞ்சு எடுத்து போறா.
புள்ளைய இந்த பாப்புலர் ஸ்கூல்ல சேர்த்த என்ன மாதிரி தில்லு முள்ளு உருட்டும் புரட்டும் இதெல்லாம் இஸ்லாத்துக்கு பொருத்தமில்லாத விஷயங்கள் சாஹிபு நானா.
உம் சரி மாஸ்டர், இப்ப என்ன செய்யறது எனக்கு சொல்லுங்களேன். நீங்க தான் எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்களேன்.
ஆ இதுக்கு மட்டும் வருவீங்க.
ஆ
ம் இதுக்கு சரியான ஐடியாக்காரன் நம்முடைய யூசுப் நானா தான்.
ஆ சரியா.
இப்பவே பெய் தவிர சந்திங்கோ, எதுக்கும் வெறுங்கையோட போகாமல ரெண்டு தேங்காய் வசம் எடுத்துட்டு போங்க.
ஓ,
இப்ப தேங்காய் தான் பொறுமதியான சாமான், விளங்குதான் அவளுக்கு.
அவர்கிட்ட ஐடியா கேட்பது எப்படி போனாலும் அவரே எனக்கிட்ட பெரிய புலம்பல் மாஸ்டர்.
அது என்ன
பாருங்க சாஹிப் நானா, என் பேரை பொடியன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல நல்ல சோகா படிச்சு கொண்டிருந்தவன். அவன் உம்மம்மா அதான் என் இந்த மைமூன் இவனை விளக்கி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போடுங்கோ, இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போடுங்கோ, அப்பதான் அவனுக்கு கிசு கிசுன்னு சொல்லி இங்கிலீஷ் பேச வருமான்னு சொல்லி ஒரே பரபர பொறுக்கேலாம அவனை தூக்கி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போட்டா இப்ப அவனுக்கிட்ட ஒழுங்கா படிச்ச தமிழும் தலையில இல்லை, புதுசா படிச்ச இங்கிலீஷும் இல்லை, ரெண்டும் அச்சாராகி பேரை பொடியன் சும்மா தட புடுவான் மாதிரி தடுமாறுறான். பார்த்தீங்களா சாஹிப் நானா, கடைசியில குடிச்ச கொம்பும் இல்லை, படிச்ச கொம்பும் இல்லை.
சொல்லுங்க
எல்லாரும் நிலைமை இப்படித்தான் இருக்குது. ஒன்றுக்கு பின்னால பின்னால போற இன்னொரு ஆடு மாதிரி ஒத்தர் ஒன்று செஞ்சா அதை பின்பற்றுறாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதுல நல்ல பக்குவம் இருக்குது என்பதை நாங்க மறக்கப்படாது.
மாஸ்டர். விலங்கல்ல மாஸ்டர், கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களே.
இந்த இன்டர்நேஷனல் ஸ்கூலால பிசினஸையே நம்பி வாழ்ற வசதி படைச்ச மக்களுக்கிடையே நல்ல அறிவு வளர்ச்சி, விழிப்புணர்வு வந்திருக்குது.
ஆ
அதே நேரத்துல கிராமத்து பாடசாலையில படிச்சு சாதனை படைச்சவங்களும் இருக்காங்க.
ஓ, உண்மையாதான் மாஸ்டர் சொல்றீங்க, உண்மைதான். ஆ ஆ ம் ம்.
இதை உணர்ந்து நடந்தா ஒரு பிரச்சனையுமே வராது. அப்ப சாய்பனானா மரக்கறி வாங்க வந்தா மறந்துட்டேன், நான் போயிட்டு வாரேன்.
ஓஹோ, எனக்கு கொஞ்சம் புத்தி தெளிஞ்சது, நான் போறேன் மாஸ்டர்.
சஞ்சாரம் சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நொய்ரஹிம் ஷாஹித், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர். பிரதி ஏ எச் எம் மர்லின்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.